அரியலூரில் கோயில் உண்டியலை உடைத்து சில்லறைகளை வீசிவிட்டு சுமார் இரண்டு லட்சம் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வாரியங்காவல் கிராமத்தில் பழமையான சிவன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பூசாரியாக பணியாற்றும் சுந்தரம் நேற்று இரவு வழக்கம் போல் கோவிலை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மீண்டும் இன்று காலை கோயிலை வந்து திறந்து பார்த்தபோது கருவறை அருகில் இருந்த உண்டியல் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் கோவில் பூசாரி சுந்தரம் புகார் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மர்ம நபர்கள் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து கோவிலுக்குள் வந்து கருவறைக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த உண்டியலை உடைத்து உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய சுமார் இரண்டு லட்சம் ரொக்கம் பணத்தை எடுத்துக்கொண்டு சில்லறையை கோயில் வளாகத்தின் ஓரத்தில் வீசி சென்றது தெரியவந்தது. கோவில் உண்டியலில் பணத்தை கொள்ளையடித்த மர்ம நபர்கள் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபற்றி கோவில் பூசாரி சுந்தரம் கூறும்போது, கடந்த இரண்டு ஆண்டுகளாக கோயில் உண்டியல் பணம் எடுக்காத நிலையில் இரண்டரை லட்சத்திற்கும் மேல் அதிகமாக இருந்ததாகவும் தற்பொழுது சில்லறைகளை மட்டும் விட்டுவிட்டு பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளதாகவும் கூறினார்.
காவல் கிராமம் வடக்கு வீதியில் அமைந்துள்ள சிவன் கோயிலில் காலை ஏழு மணி அளவில் நடை திறந்து பூசாரி பார்க்கும்போது உண்டியல் உடைக்கப்பட்டு திறந்திருந்தது. அதில் இருந்த பணத்தை ச நவக்கிரகங்கள் அருகில் கொண்டு சென்று எல்லாத்தையும் பிரித்து நோட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு காயின்ஸ் எல்லாம் போட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து போனது நம்ம முக்கிய நடையெல்லாம் திறக்கவில்லை, அப்படியே இருந்தது. சுற்றுச்சுவர் வழியாக வந்து போய் திறந்துருக்காங்க. இதில் இருந்த தொகை வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே மூணு லட்ச ரூபா வரலையும் இருக்கிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு உண்டு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே காயின்ஸு இருக்குது, அதை விட்டுட்டு போயிருக்காங்க. கா நோட்டெல்லாம் பொறுக்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ.
எத்தனை வருஷமாக உண்டியல் உடைக்கல? இப்போ இப்போ பிரிக்கல?
திறக்கல.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாக திறக்காமல் இருக்குது.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரங்கநாதன், ஊர் தலைவர்.
ஊர் தலைவர்.